அன்பே சிவம், அருளே தவம். அன்பு உள்ளம் கொண்ட ஸ்ரீலஸ்ரீ சித்தனருள் யூடியூப் சேனல் சார்பாக அன்பு வணக்கம். ஒரு சமயம் நாரத மகரிஷி கைலாயத்துக்காக நடந்து சென்று கொண்டிருந்தார். நடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு ஞான பண்டிதர், அந்த ஞான பண்டிதர் ஆகப்பட்டவர் என்ன நாரதரிடம், நாரத மகரிஷியே சற்று நில்லுங்கள், நீங்கள் எம்பெருமான் சிவனை பார்க்க கைலாயம் போகிறீர்கள், நீங்கள் அங்கு எனக்கு மோட்சம் கிடைப்பதற்கு சிவபெருமானிடம் தன்னை பற்றி எடுத்து கூறுங்கள் என்று சொன்னார். அதை கேட்டு நாரதர் அந்த இடத்தை விட்டு கடக்க தொடங்கினார். கடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு செருப்பு தைக்கும் கூலி தொழிலாளி நாரத மகரிஷியை பார்த்து வணங்கி, திரிலோக சஞ்சாரியாக அனைத்து லோகங்களும் ஈரா ஈரேழு பதினாலு லோகங்களும் செல்லக்கூடிய நாரத மகாமுனியே, இந்த ஏழையை கொஞ்சம் கருணை காட்டி அந்த சிவபெருமானிடம் எனக்கு மோட்சம் கிடைப்பதற்கு ஒரு நல்ல ஒரு வழியை சொல்லுங்கள் என்று நாரதரிடம் சொன்னாராம். நாரத மகரிஷி கைலை சென்று சிவபெருமானை தரிசனம் செய்துவிட்டு சிவபெருமானிடம் ஒரு ஞான பண்டிதன் தங்களுக்கு மோட்சம் கிடைக்க பல பல நூல்கள், ஞான நூல்களை தேடுதலிலே இருக்கிறார், அவர் மோட்சத்தை வேண்டினார் என்று கேட்டாராம். இன்னொரு செருப்பு தைக்கும் தொழிலாளி நான் மோட்சத்தை அடைய வழியும் கேட்டிருக்கிறார். இருவருக்கும் நான் என்ன சொல்ல வேண்டும் என்று சிவபெருமானிடம் நாரதர் கேட்டாராம். அப்பொழுது நாரதர் சொன்னாராம், அந்த ஞான பண்டிதனுக்கு மோட்சம் கிடைக்காது, ஆனால் அந்த செருப்பு தைக்கும் அந்த ஊழியருக்கு மோட்சம் கிடைக்கும் என்று சொன்னாராம் சிவபெருமான். அப்பொழுது நாரத மகரிஷி கேட்டாராம். அப்போ சிவபெருமான் சொன்னாராம், அந்த ஞான பண்டிதனிடம் போய் சிவபெருமான் வந்து நான் உன்னுடைய கதையை சொன்னேன், ஆனால் சிவபெருமான் வந்து ஊசிக்குள்ளே யானையை கோர்ப்பதற்கு முயற்சி பண்ணி கொண்டு இருக்கிறார் என்று உன்னிடம் சொல்ல சொன்னார். என்ன நான் மோட்சத்துக்கு கேட்டேன், அவர் சிவபெருமான் வந்து ஊசிக்குள் யானையை நுழைப்பதற்கு என்ன வழி என்று பார்த்து கொண்டிருக்கிறார் என்று புலம்பிய பண்டிதர் அதே செருப்பு தைக்கும் தொழிலாளியிடம் சென்று சொன்ன பொழுது அவர் அந்த சிவபெருமான் வந்து சொன்னேன், உன்னுடைய நிலையை சொன்னேன், அவர் கேட்டுக்கொண்டார். தற்போது வந்து அவர் ஊசிக்குள் யானையை நுழைப்பதற்கு வழி தேடிக்கொண்டு இருக்கின்றார் அப்படி என்று அந்த செருப்பு தைக்கும் அந்த தொழிலாளியிடம் நாரதர் சொன்னாராம். உடனே நாரதர் அப்பொழுது அந்த செருப்பு தைக்கும் தொழிலாளி சொன்னாராம், ஆஹா, இந்த உலகத்துக்கே படியளந்து இந்த உலகத்தில் செய்யக்கரிய எத்தனையோ காரியங்களை எல்லாம் செய்து முடிக்கக்கூடிய பகவான் வந்து இந்த ஊசிக்குள் யானையை கோர்க்க முடியாதா, முடியுமே அப்படின்னு என்று அதை ஒத்துக்கொண்டு சொன்னாராம். அப்படி ஒத்துக்கொள்ள அவர் வந்து எந்த நூல்களையும் அவர் படிக்கவில்லை. ஆனால் ஒரு சராசரி தன்னுடைய தொழிலை செய்வதை மட்டுமே கண்ணாக இருக்காத, கர்மம் செய்வதையே கண்ணா, உடலால் செயல்படுவது துறவு யோகம், உள்ளத்தால் செயல்படுவது உடலால் செயல்படுவது கர்மயோகம், உள்ளத்தால் செயல்படுவது துறவு யோகம். கடமை என எதை செய்த போதிலும் கடவுள் நிலை கிட்டும் என்று பகவத்கீதையிலே கண்ணன் சொல்கிறார் என்று சொல்வார்கள். அந்த மாதிரி ஒரு சாதாரண ஒரு தொழிலாளி தன்னுடைய தொழிலை பார்த்து கொண்டிருப்பவனுக்கு அந்த அறிவு ஒரு பூரணமான அறிவாக அங்கு தெரிகிறது. ஒரு பல நூல்களை படிக்கக்கூடிய ஒரு பண்டிதருக்கு அந்த ஊசி காதிலே யானையை எப்படி நுழைய வைக்க முடியும் என்று நம்ப முடியவில்லை. அதை அந்த அதனால் அவருக்கு அந்த எண்ணம் அவருக்கு மோட்சத்தை காட்டவில்லை. அவர் சராசரி மனிதனாக வாழத் தொடங்குகிறார். இந்த செருப்பு தைக்கும் தொழிலாளியோ அதை புரிந்து கொண்டு உலகையே காக்கும் எம்பெருமானுக்கு இந்த ஊசிக்குள் யானையை நுழைக்க முடியாதா என்ன என்று ஒரு நம்பிக்கை அவனிடம் இருந்தது. அவன் மோட்சத்துக்கு, அதனால் சிவபெருமான் அவனுக்கு மோட்சம் கிடைக்காது, இவனுக்கு மோட்சம் கிடைக்கும் என்று சொன்னார். அந்த மாதிரி நல்ல நற்குணங்களை, நல்ல எண்ணங்களை, பிறர் பேச்சுகளை கேட்டு நம்பி வாழாமல் தன்னுடைய சுய அறிவை கொண்டு சுய சிந்தனையிலே நல்ல ஒழுக்கமான வாழ்வை நாம் தேடி அமைத்து கொள்ள வேண்டும். நல்ல மனிதனாக இந்த பிரபஞ்சத்திலே வாழ்ந்து நம்மளுடைய பிறந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், ஊர் சொல்ல வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவிலே நம்மளுடைய பிறப்பு அமைய வேண்டும். அன்புடன் உங்கள் ஸ்ரீலஸ்ரீ சித்தன்அருள் கே கே ஆறுமுகம். இதை லைக் செய்து, ஷேர் செய்து, கமாண்ட் செய்து நல்லாதரவு கொடுங்கள். இன்பமே சூழ்க, எல்லோரும் இன்புற்று வாழ்க வளமுடன்.